மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள்.
கல்லூரியில் ஏழுக்குரிய சென்டர் ஏழு நடந்துக்கு இருக்கு. இப்படி பல சிரமத்துக்கு மத்தியில
மின்சாரத்தை துண்டிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
இந்த பிரதேசத்தில் இவ்வாறான ஒரு பாரிய ஒரு வெள்ளம் இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டதில்லை.
ஒரு துக்கமான ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று வருடங்கள் நான் வாழுகின்ற
வெறுமனே இந்த விளையாட்டு மற்றும் ஃபன் எடுத்து போட்டு போகிற ஒரு செட்டப்பில் இல்லாமல்.
செய்வதற்காக சகோதரர்கள் எல்லோரும் என்ற பங்களிப்புகளையும் உதவிகளையும் வழங்குவதோடு.
எமது மருதமுனை மேற்கு பிராந்தியத்திலே வசிக்கின்ற பிரான்ஸ் சிட்டி மற்றும் அறுபத்தி ஐந்து மீட்டர் சுனாமி குடியிருப்பு அது அதனை ஒட்டிய வைத்தியசாலை பகுதியிலே தற்போது வெள்ள நீர் மிகவும் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மேட்டுவட்டை பிரதேசத்திலே சுனாமிக்கு பின்னர் சுனாமிக்கு பின்னரான அந்த குடியிருப்பு வீட்டு திட்டங்கள் அனைத்துமே வெள்ள நீரிலே மூழ்கி இருக்கின்றது. மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். வீதிகளிலே மக்கள் தங்களது உடைமைகளை முடியுமான அளவு எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றமை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இந்த வெள்ளம் வெள்ள நீர் தொடர்ச்சியாக உயர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பொதுமக்கள் மிகவும் துயருக்குள்ளாக இருக்கின்றார்கள் இந்த ஒரு அனர்த்தத்தினால். நீங்கள் பார்க்கின்ற இந்த வீதி மருதமுனை வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலைக்கு செல்கின்ற பரக்கத் முன்பாக செல்கின்ற பிரதான ஒரு வீதி. இந்த வீதியிலே தான் மருதமுனை ஷம்ஸ் மத்திய கல்லூரி மற்றும் அறுபத்தி ஐந்து மீட்டர் குடியிருப்பு இங்கே அமைய பெற்றிருக்கின்றது. பல விதமான தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு உடனடியாக தர இருக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் நிற்க பாதை மருதமுனையில் சுனாமி வீட்டத்தில் குடியேறப்பட்ட அறுபத்தஞ்சு மீட்டருக்கு செல்வதற்கான பிரதான பாதை. இந்த பாதை முற்றாக நீரில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, முன்னுக்கு வைத்தியசாலையும் வைத்தியசாலைக்குள்ள நீர் புகுந்து கட்டிட அளவுக்கு தண்ணி நிக்கி. அதே சேர்ந்து முன் ஸ்கூல் சம்ஸ் மத்திய கல்லூரியில் ஏழுக்குரிய சென்டர் ஏழு நடந்துக்கு இருக்கு. இப்படி பல சிரமத்துக்கு மத்தியில இங்க இது அறுபத்தஞ்சு மீட்டருக்குள்ள நிறைய மக்கள் இன்னும் குடியிருக்காங்க. இவங்களை வெளியேற்ற வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கு. ஆகவே இது நான் இந்த நிலத்தை பாருங்க, நீங்க இருந்து பிரதான பாதையா இருக்கு இந்த அறுபத்தஞ்சு மீட்டர் செல்ற பிரதான பாதை. அதே போல பிரான் சிட்டி சக்காத் கிராமத்தை இணைக்கின்ற பிரதான பாதை இது. இந்த பாதையை ஃபுல்லா முற்றாக நீரில் மூடி இருக்கு. இதை உடனடியாக இந்த அறுபத்தஞ்சு மீட்டருக்கு இருக்கிற அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ளணும். அதே மாதிரி இந்த வைத்தியசாலைக்குரிய உதவிகளை அடுத்த ஏஎல் சென்டர் மாநகர சபையால ஏஎல் முடிய பிள்ளைகளை அகற்றுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கக்குள்ள உள்ளுக்கு அகப்பட்டிருக்கால காப்பாற்றணும். அதோட உள்ளுக்கு இருக்காலுக்குரிய உணவு வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். தனவந்தர்கள் முன்பட்டு வாங்க, முன்னுக்கு வாங்க, வந்து இதுகளுக்குரிய ஒரு ஏற்பாட்டை செய்யுங்க. மக்கள் வெள்ளம் இன்னைக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு. அதோட விசேட அதிரடி படையினரூடாகவும் உதவிகள் நடந்து கொண்டிருக்கு. நீங்க முன்ன பார்த்துக்கிறீர்கள், விசேட அதிரடி படையில் அறுபத்தஞ்சு மீட்டருக்கு இந்த மக்களை அகற்றிக்கு வராங்க. அதே போல பாருங்க, முற்றாக அந்த வெள்ளம் இருக்கிறதால இந்த விசேட அதிரடி படையோட பணி மிகவும் சிறப்பான பணியா இருக்கு. வீடியோல நீங்க பார்த்து கொண்டு இப்ப விசேட அதிரடி படையினர் அறுபத்தஞ்சு மீட்டர் பிரான் சிட்டி போன்ற இதுல இருந்து மக்களை அகற்றி கொண்டு வராங்க.
தண்ணியின் மட்டமானது மிக உயர்வடைந்து காணப்படுவதால் மின்சாரத்தை துண்டிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்டில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற இந்த அடைமழை காரணமாக எமது பிரதேசம், குறிப்பாக மருதமுனை அறுபத்தைந்து மீட்டர் வீட்டு திட்டம், இஸ்லாம் நகர், சக்காத் கிராமம், பிரான்சிட்டி போன்ற கிராமங்கள் நூறு வீதம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டு விட்டது. இதனால் அறுபத்தி ஐந்து மீட்டர் வீட்டு திட்டத்தில் குடியிருக்கின்ற பொதுமக்கள் அனைவரையும் நாங்கள் அறுபத்தி ஐந்து மீட்டர் ஜும்மா பள்ளி வாயில் மேல் தளத்தில் பாதுகாப்பான முறையில் தங்க வைத்திருக்கின்றோம். அவர்களுக்கான உலர் உணவு, சமைத்த உணவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை எமது குழுமத்தினர் மிக அவசர அவசரமாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வெள்ளம் இதுவரை காலமும் இந்த பிரதேசத்தில் இவ்வாறான ஒரு பாரிய ஒரு வெள்ளம் இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டதில்லை. ஆனால் இதற்கான காரணமாக நாங்கள் அறிந்து கொள்வது, களுதாவளை பிரதேச செயலகத்தினுடைய தொழில்நுட்ப அதிகாரியை தொடர்பு கொண்ட பொழுது ஆஹ் கல்லாறு கல்லாற்றில் அமையப்பட்டிருக்கின்ற கல்லாத்தோடை என்கின்ற கடலுக்கு நீர் வடிந்தோடக்கூடிய அந்த செட்டாப்பை இன்னும் அவர்கள் செய்யவில்லை. கல்லாத்தோடை பிரதேசம் முகத்துவாரம் வெட்டிவிடப்படுமாக இருந்தால் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வெள்ள நீர் விரைவாக வடிந்தோடக்கூடிய சூழல் இருக்கின்றது. இது தவிர மருதமுனை பிரதேசத்தில் மூன்று நான்கு இடங்களில் இருந்து கடல் நீருக்கு கடல்களுக்கு தோண்டிவிடப்பட்டிருக்கின்றது. மருதமுனை நான்கு பிரதேசங்கள் ஊடாக கடலுக்கு இந்த வெள்ள நீர்கள் வடிந்தோடி கொண்டிருக்கின்றது. இருப்பினும் இது நாட்டின் பூராக ஏற்பட்டிருக்கிற இந்த இந்த வெள்ளம் தொடர்ச்சியாக எமது மேல் பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த காட்டு வெள்ளமாக பரவி வருவதன் காரணமாக நாங்கள் நினைக்கின்றோம் வெகு விரைவாக தற்பொழுது நான்கு ஐந்து அடி தண்ணீர்கள் இந்த பிரதேசத்தில் கூடுதலாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கான ஏற்பாடுகளை மருதமுனை விசேட அதிரடிப்படை முகாமினுடைய படை வீரர்களுடைய உதவியோடு, கல்முனை மாநகர சபையினுடைய உதவியோடு, கல்முனை பிரதேச செயலாளனுடைய வழிகாட்டலின் அறிவுறுத்தலின் பிரகாரம் நாங்கள் இந்த முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மழைகள் பெய்யுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய பொதுமக்களை இதை விடவும் பாதுகாப்பான ஒரு பிரதேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய துப்பாக்கி நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நண்பன் சாமான் வாங்கி வாரான். மா நண்பன் பெரட்டு நண்பன் நல்லா.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாங்க இப்ப வந்திருக்கோம் எங்கன்னு சொன்னா பாருங்க, மாசி சம்பல். நாங்க ஃப்ரெஷ்ஷா செஞ்ச கேம்.
இன்றைக்கு ஒரு புடி. எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு சமையல் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு சமையல் ஏற்பாடுகளை செஞ்சுக்கிறீங்க. எங்களோட பெச்சால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுக்காக எங்களால் ஏண்ட ஒரு சிறிய ஒரு செயற்பாடு. ஆமா, பிஸ்மி சொல்லி போடுங்க மாமா.
மாமா கையில வாங்க மாட்டோம்.
மீட்டிங்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று மருதமுனையிலே ஒரு துக்கமான ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று வருடங்கள் நான் வாழுகின்ற பீரியட்டிலே இவ்வாறான ஒரு வெள்ள அனர்த்தம் மருதமுனையை தாக்கியதல்ல. மிக கூடுதலான ஃபெமிலிகள் அறுபத்தைந்து வீட்டு திட்டம், பிரான் சிட்டி, இஸ்லாம் நகர், அதே போன்று சமுத்தி வீதி என்று சொல்லி பல்வேறுபட்ட இடங்களிலே வாழுகின்ற சகோதரர்கள் பாடசாலைகளை நோக்கி அகதி முகாம்களிலே தஞ்சம் அடைந்திருக்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வுகளுக்காக தங்களுடைய உள ரீதியான, உடல் ரீதியான, பண ரீதியான உதவிகளை மனாரியன் நோட்டை சகோதரர்கள் நண்பர்கள் வட்டம் மேற்கொண்டுகின்றது. இவ்வாறான உதவிகளும் வெளிநாடுகளிலே வாழுகின்ற சகோதரர்களும் சரி, இங்கே வாழுகின்ற சகோதர சகோதரிகளும் சரி, உங்களால் இயன்ற உதவிகளை மேற்கொள்ளுமாறு அன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன். வசலாம்.
ரெண்டாயிரத்தி எட்டு ஓஎல் பேட்ச் அல்மனார்லேருந்து ஓல்ட் பாய்ஸ். நாங்கள் நாங்கள் வெறுமனே இந்த விளையாட்டு மற்றும் ஃபன் எடுத்து போட்டு போகிற ஒரு செட்டப்பில் இல்லாமல் இந்த முறை உடனடியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே தான் நாங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணி எடுத்தது. எல்லாமே எங்களோட பெச்சுக்குள்ளே நாங்கள் அடங்கிக்கிட்டு இந்த ஒரு சமூக பணியை நாங்கள் செய்ய வாரோம். இப்போ வெறுமனே நண்பர்கள் வட்டம்னு சொல்றது ஒரு கூடிக்கலைகிற ஒரு விளையாட்டான ஒரு இதாக இருக்காம சீரியஸான விஷயத்தை சமூகத்துக்கு சொல்லணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஜின்னா மாமாவுக்கு எங்களோட நன்றியை செலுத்தணும்னு நான் நினைக்கிறோம். ஏண்டா இப்படி ஒரு சம்பவம் அந்த கடைக்கு பக்கத்தில் நடக்கிறதை கண்டு உடனே அவர் வந்து எங்களுக்கு அவர் உதவிக்கரத்தை நீட்டி எப்படி சமைக்க என்ன விஷயம்னு சொல்லி சொல்லி தந்தது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கூட நின்று சமைச்சு இதுவரை எங்களை கைட் பண்ணி கொண்டிருக்கார். அடுத்து நாங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்துல சமைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த இடத்த எங்களை யாழாங்க எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அவங்களை நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்றோம். ஜனங்க டீச்சர் ரிட்டர்ன் தான் நாங்கள் சமைக்க மெயின் செஞ்சோம். இன்ஷால்லா நீங்கள் எங்களை எங்களோட வெச்சாங்களையும் உங்களோட துவாக்களை சேர்த்து எங்களை தொடர்ந்து எங்களுக்கு Help பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எமது கிராமத்திலே மிகவும் ஒரு ஒரு கடினமான நிலை எங்களுடைய கிராமத்திலே இன்று வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட என்னுடைய சகோதரர்களுக்காக எங்களுடைய மாணவர்கள், அதாவது அல்மனார் மனாரியன் ரெண்டாயிரத்தி எட்டு பிரிவைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களுடைய முழு பங்களிப்பை செய்து அந்த சகோதரர்களுக்காக இராப்போசன ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே இவ்வாறான செயற்பாடுகள் உண்மையிலேயே எந்த விதமான பிரதி உபகாரமும் அற்று இந்த செயற்பாடுகளை எங்களுடைய பிள்ளைகள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலே இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
எங்களுடைய சகோதரர்கள் இவ்வாறான நிலைமையிலே பாதிக்கப்படுகின்ற பொழுது தாமாக முன்வந்து இந்த செயற்பாடினை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு இறைவன் நல்ல கூலிய நற்கூலியை வழங்க வேண்டும். அதோடு இவருடைய எல்லா செயற்பாடுகளும் எதிர்காலத்திலே மிக சிறப்பாக அமைய வேண்டும். அதே போன்று எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகளிலே எங்களுடைய கிராமத்திலே பாதிக்கப்படுகின்ற சகோதரர்களுக்காக எங்களுடைய இந்த மாணவர்கள் தாமாக முன்வந்து இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்த ஒரு ஏற்பாடாக இருக்கின்றது. எனவே செய்வதற்காக சகோதரர்களுக்கு எல்லோரும் என்ற பங்களிப்புகளையும் உதவிகளையும் வழங்குவதோடு அவர்களுக்கு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்ற சந்தர்ப்பம். எங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இப்பொழுது மிகவும் ஒரு துறை போனவர்களாக ஒரு விடயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் செயல்கள் அனைத்தும் மிக சிறப்பாக முன்னெடுப்பதற்கு இறைவன் துணை வேண்டும் என்று முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.